எதிர்வரும் வடக்கு மாகாண சபை தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என அக்கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட முக்கியஸ்தர் பீட்டர் இளஞ்செழியன் கோரிக்கை விடுத்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எம் ஏ sumanthiran தோல்வியடைந்துள்ள நிலையில் குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் பீட்டர் இளஞ்செழியன் வெளியிட்ட பதிவில் வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனே முதலமைச்சர் என்றுள்ளது. வடக்கு கிழக்கில் இருக்கும் வைத்தியர்களிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சமூக வலைதளம் ஊடாக வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். அந்த பதிவில் நான் உங்களுக்கு எதிரானவன் அல்ல, நான் உங்களில் ஒருவன் என்பதை நீங்கள் மறந்திருக்கிறீர்கள். தற்போதுள்ள நிலைமையில் ஒவ்வொரு வைத்தியருடைய பிரச்சனைகளையும் என்னால் ஆராய்ந்து தனிப்பட்ட ரீதியில் அதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும். உங்கள் பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலும் சுகாதார அமைச்சிலும் கதைத்து தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஏன் இந்த இடைவெளி? நாங்கள் பல்கலைக்கழகத்தில் அண்ணா அக்கா என்று கதைத்ததை நீங்கள் கூறுங்கள். நான் உங்களிடம் வருகிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று பார்க்காமல் உங்கள் தம்பி உங்கள் அண்ணா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் கதைப்போம். வடக்கு கிழக்கில் உள்ள வைத்தியசாலைகள் அனைத்திலும் உள்ள பிரச்சினைகள் பற்றி ஆராய்ந்து சுகாதார அமைச்சரும் அவற்றை சமர்ப்பித்து எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வோம். இப்போதும் நான் எதிரியாக நிற்கின்றேன் என்றால் உங்கள் வயிற்றெரிச்சல் மட்டுமே காரணம் என்றும் சுகாதார அமைச்சில் பலரை சந்தித்தேன். சிரித்த வண்ணம் ஒரு வார்த்தை பேச முடியாதா? நான் பழைய அர்ச்சுனாவேதான். இப்போதெல்லாம் உங்களுக்கு பயம், எங்கே அர்ச்சுனாவின் ஆள் என்று லேபிள் போட்டு விடுவார்களோ என்று. எனது மருத்துவத்துறை, மறுபடியும் சொல்கின்றேன், இது எனது மருத்துவத்துறை. எனக்கு பொதுமக்களும் முக்கியம், என் சகோதரர்களும் முக்கியம். ரஷ்யாவிலும் சீனாவிலும் படித்துவிட்டு வந்து மாதத்தில் நான்கு நாள் வேலை செய்யும் மருத்துவர்களை மட்டுமே நான் குற்றவாளி என்கின்றேன். ஒரே பல்கலைக்கழகத்தில் படித்துவிட்டு நீங்களே விலத்தி நிற்கின்றீர்கள் என்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிகாரிகளுக்கான கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் தெளிவூட்டல் கருத்தரங்கு நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஒரு செழிப்பான தேசம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் உதவி செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் தெளிவுபடுத்தல் கருத்துக்களை வழங்கினார். அரச பணியினை உத்தியோகத்தர்கள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் எனவும் அனைத்து துறைகளும் சமூகம், சுற்றுச்சூழல், நெறிமுறை சார்ந்து தங்கள் பணிகளை திறம்பட ஆற்றி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலைத்திட்ட நிகழ்வில் எடுத்துக் கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தினார். மேலும் அரசாங்கத்தின் புதிய எண்ணங்களுக்கான வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கா ஆகிய எண்ணக்கருவை எவ்வாறு செயற்படுத்தல் தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது.
மலையக தியாகிகள் தினம் மற்றும் நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவேந்தல்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்று பல்கலைக்கழக சுற்றுவட்ட பகுதியில் மாணவர்களினால் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டது. நினைவேந்தலில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், ஊழியர்கள் உட்பட பல்கலைக்கழக சமூகத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். மலையக தமிழ் மக்களின் உரிமைகளுக்காகவும் சுதந்திரத்துக்கு பின்னரான இலங்கையில் மலையகத்தின் தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட அரசு அடக்குமுறைகளை எதிர்த்து மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டங்களில் பலர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் போலீசாரால் அரங்கேற்றப்பட்ட படுகொலைகளால் தமிழ் மக்கள் பலரும் கொல்லப்பட்டனர்.